பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக இன்றைக்கி வந்து மீன்களின் வரத்து கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை எடுத்துருக்குதோம். மூணு கிலோ நாலு கிலோ சைஸ் மஞ்சப்பாறை வந்து அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் சுறா வந்துருக்கு, பெரிய சைஸ் பால் சுறா, அதோட துண்டை போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவாலே ஒரு மூணு கிலோ நாலு கிலோ சைஸ் மஞ்சவால் நடு வந்துருக்கு, அதோட துண்டம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சுறா வந்துருக்குது, இது அதோட துண்டம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கிட்டாரு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வாவல் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரா வந்துருக்குது, இதை சங்கரன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல வந்துருக்குது, கிலோக்கு ஜஸ்ட் டென் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன்ல ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது, முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்துருக்குது, அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல பெரிய சைஸ் வந்துருக்குது, அரை கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல் வந்துருக்குது, பெரிய சைஸ் கருப்பு வாவல். இது துண்டு வேணும்னா துண்டாகவும் கொடுக்கலாம், முழு மீனாகவும் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் வந்துருக்குது, பெரிய சைஸ் ரெட் ஸ்னாப்பர் முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்துருக்குது, இதை கை கிலோ பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலாலே முழு மீனாக கொடுத்துருக்கோம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்துருக்குது, கிலோக்கு பத்து பன்னெண்டு நிற்கிற சைஸ் நண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்துருக்குது, பெரிய சைஸ் கிழங்கு மீன் கிலோக்கு மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவாவும் வந்துருக்கு, இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம், கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி எடுத்திருக்கோம், கிலோக்கு நாலஞ்சு நிற்கிற சைஸ் நெடுவா குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி எடுத்திருக்கோம், கிலோக்கு பன்னெண்டு பதினஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை, அதுவும் இன்னைக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் தான் வந்திருக்கு, கிலோக்கு ஃபார்ட்டி ஃபைவ் கொண்டு வர மாதிரி சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம், கிலோக்கு நாற்பது டு ஐம்பது நாற்பத்தஞ்சு தான் நிற்கும். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம் எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.